அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சிவபஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் இறுதி ஸ்லோகமான பலஸ்ருதியை. பஞ்சாக்ஷரமிதம் புண்ணியம் யப்படேத் சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சக மோததே. பஞ்சாக்ஷரமிதம் புண்ணியம் யப்படேத் சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சக மோததே. இதன் பொருள், ஸ்ரீ ஆதிசங்கரரால் எழுதப்பட்ட இந்த புனிதமான பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை சிவசந்நிதியில் படிப்பவர் இவ்வுலகில் சகல போகங்களையும் நன்மைகளையும் அனுபவித்து பிறகு கைலாசத்தை அடைந்து ஸ்ரீ சிவபெருமானுடன் இணைந்து ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.